நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர்விடும் உயிர் கேட்டேன், தசையினை தீ சுடினும் இறை உன்னை பாடும் வரம் கேட்டேன், அசைவரும் மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கென்ன தடை உளதோ இறைவா. யாருமா பாடியது இது? கரெக்ட் நீங்க சொன்னது. புரட்சி கவி பாரதியார். Very good, super. புரட்சி கவி பாரதி அவர்கள் தமிழுக்கு உயிர் கொடுத்த அவருடைய வரிகளோடு என்னுடைய வாழ்த்துரையை நமது விழா நாயகிகள் அவர்களுக்கு வழங்குகின்றேன். பணி நிறைவு காணும் எம் பள்ளியின் ஆசிரியர்களுக்கான நன்றி பாராட்டு விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் Reverend Father, Principal of Saint John Britto Matric Higher Secondary School, Chettipatti, அருட்தந்தை சாலமோன் அவர்களே, மற்றும் STD Vice Rector, Vilavarapatti, Reverend Father Lawrence அவர்களே, பன்முக திறமையோடு படைப்பாற்றலோடு உழைக்கின்ற ஜெயராணி மெட்ரிக் பள்ளியின் மேலும் பணி நிறைவு காணும் பள்ளியின் விழா நாயகிகளே, அவர்களின் குடும்ப உறவுகளே, அவர்களின் அன்பு உறவுகளே, நண்பர்களே மற்றும் அன்புள்ள அருட்சகோதரிகளே, ஆசிரிய பெருமக்களே, எனது நெஞ்சுக்கு நெருக்கமான மாணவ கண்மணிகளே மற்றும் பல்வேறு இடங்கள் பக்கத்து வகுப்பு ஸ்கூலிலிருந்து கான்வென்ட்லிருந்து வந்திருக்கின்ற அருட்சகோதரிகளே, ஆசிரியர்களே மற்றும் பணி ஓய்வு பெற்று வருகை புரிந்து இருக்கின்ற எமது பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்களே, அலுவலக அன்பர்களே, அனைவருக்கும் இனிய நாள் வணக்கமும் வாழ்த்தும் நம் அனைவரும் சார்பாக, என் பள்ளியின் சார்பாக உங்களுக்கு தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மாணவ செல்வங்களே, I need your attention, please. நமது பள்ளியின் பாதுகாவலியாகவும் குத்து விளக்காகவும் கொடிவீற்றிருக்கின்ற ஜெயராணி அன்னையின் பிள்ளைகளாய் தங்கு தடையின்றி தளரா நெஞ்சுரத்துடன் முக்காலமும் கொண்டாடும்படியாய் பணிதனில் எக்காளம் முழங்கி முக்கணி சாராக எக்காளம் சங்கமித்து எட்டு திசைக்கும் தித்திக்கும் மாணவ செல்வங்களை உருவாக்குகின்ற முத்தமிழ் நாயகிகளே, திருமதி மதிப்பிற்குரிய திருமதி எப்ரேம் இந்திரா, திருமதி ஜெயராகினி, திருமதி ஜெயராணி, திருமதி பவ்லின் மேரி, இவர்கள் இந்த நான்கு ஆசிரியர்களுடைய அவர்களின் பணி நிறைவு விழாவிற்கு நன்றி பாராட்டும் இந்த தருணத்தில் அவர்களை வாழ்த்தி பாராட்ட, அவர் அயராத பணிக்கு நன்றி சொல்ல கிடைத்த வாய்ப்புக்காக நன்றி கூறுகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். பணி வாழ்வின் பிணியிலிருந்து விலகி பணி ஓய்வின் படியில் தவழப்போகும் தன்னிகரற்ற தவ புதல்விகள் நீங்கள். உங்களை வாழ்த்தி மகிழ்வதில் நாங்கள் பேரானந்தம் அடைகின்றோம். உங்கள் பணி வாழ்வு என்பது என்னை பொறுத்தவரை ஒரு தொடர் பயணம், ஒரு பெரும் சாதனை. அனைவருக்கும் தெரிந்தது போல மன்னனும் மாசற கற்றோன் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். மன்னருக்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது அனைவருக்கும் தெரிந்தது. நீங்கள் பெற்ற, கற்ற, கற்பிக்கின்ற இந்த கல்வி பணியால் இங்கு மட்டுமல்ல, நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பும் சீரும் உங்களை தேடி வரும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. உங்கள் ஒவ்வொருவரின் அறிவு, செறிவு, அயரா உழைப்பு, தியாக உணர்வு, உங்கள் பன்முகத்தன்மை, திறமை அனைத்தும் நம் பள்ளிக்கு, நமது மாணவிகளின் வளர்ச்சிக்கு தூண்களாக அமைந்தது என்றால் அது மிகையாகாது. இப்படியான உயிரோட்டத்துடன் உங்களை இயக்கியது யாதென எது என்று சற்று அசை போட்டு பார்த்தேன். என் மனதுக்குள் எட்டியது, இல்லை இல்லை உங்களில் கொட்டி கிடக்கும், இல்லை இல்லை உங்களில் ஒட்டி இருக்கும் உங்களுடைய உயர்ந்த பண்புகள் தான். அவை சகிப்புத்தன்மை, நேர்மை, பொறுப்புணர்வு, கற்பிக்கும் திறம், நேரம் தவறாமை, நுண்ணறிவு, பொறுமை, தாராள குணம் இவற்றை கடைபிடித்து பள்ளி மற்றும் மாணவர்களின் வளர்ச்சிக்காக அயராது உழைத்த உங்களை, மாணவர்களின் கல்வி மற்றும் ஒழுக்கத்திற்காக தளராது உழைத்த உங்கள் ஒவ்வொருவரின் முன்மாதிரியான அனுபவம் நிறைந்த பணியினை பெருமையோடு நினைத்து பார்த்து நன்றி பாடும் நேரம் இந்நாள், இந்த நேரம். உங்களின் பணியில் உங்கள் ஒழுக்கம் ஒரு அடையாளமாகவும், உங்கள் அன்பு ஒரு மொழியாகவும், உங்கள் அனுபவம் ஒரு வழிகாட்டியாகவும், உங்கள் அறிவு கலங்கரை விளக்கமாகவும் இருந்ததால் எண்ணற்ற மாணவர்கள் பற்பல உயர்ந்த துறைகளில் பதவிகளிலும், குறிப்பாக சயின்டிஸ்டாக, இன்ஜினியர்ஸாக, அட்வொகேட்டாக, இன்னும் ஆசிரியராக, இன்னும் பற்பல உயர்ந்த பதவிகளில் இன்று சமுதாயத்தில் பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது நிதர்சன உண்மை. இது நாம் அனைவரும் அறிந்தது. இந்த நேரத்தில் இந்த பெருமை இவர்கள் நால்வருக்கும் சாரும். அதற்காக இந்த நேரத்தில் ஒரு கரவொலி எழுப்பி அவர்களுக்கு நன்றி தெரிவிப்போம், பாராட்டை தெரிவிப்போம். அடுத்து பிஜி பிசிக்ஸ் மிஸ்ஸஸ் இந்திரா அவர்களே, பட்டதாரி ஆசிரியராக 13 ஆண்டுகளும், முதுகலை ஆசிரியராக 22 ஆண்டுகளும், ஆக மொத்தம் 35 ஆண்டுகள் கல்வித்துறையில் ஆர்வமுடன் பணியாற்றி அர்ப்பண உணர்வோடு சாதனை படைத்துள்ளீர்கள். இயற்பியல் என்பது எண்களும் சூத்திரம் அல்ல, வாழ்க்கையுடன் ஒன்றிணைந்த அறிவியல் என்பதை மாணவர்களுக்கு அருமையாக கற்பிப்பவர் நீங்கள். ஒழுக்கம், நேர்த்தி, ஒழுக்கம், நேர்த்தியான பொறுப்புணர்வு, பொறுமை அனைத்தின் முன்மாதிரி நீங்கள். 31/5/2026 அன்று பணியிலிருந்து நீங்கள் ஓய்வு பெறுகிறீர்கள் என்றாலும் உங்கள் அறிவும் அனுபவமும் ஆளுமையும் இப்பள்ளியின் வரலாற்றில் எழுதப்பட்டுள்ளன. மேடை பேச்சிலும் விழா தொகுத்து வழங்குவதிலும் உங்களுக்கு நிகர் உங்களே, தனக்கு நிகர் தானே என நிரூபித்து, கைதட்டுமா, தானே என நிரூபித்து வரும் நீங்கள் எல்லா கலை நிகழ்ச்சிகளிலும் உங்கள் சிம்ம குரலால் தொகுப்பாளர் பணியை மிக நேர்த்தியாக கம்பீரமாக செய்கின்ற உங்கள் வெண்கல குரல் எங்கள் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அரசு பொதுத் தேர்வுகளில் மாணவர்களின் 100% தேர்ச்சி விழுக்காட்டிற்காக கண்ணயராது உழைத்த, தியாக உணர்வோடு உழைத்து உன் மாணவர்களை உச்சத்தில் உயரத்தில் ஏற்றிவிட்ட ஏணி நீங்கள். இனி வரும் வாழ்க்கை பயணம் ஆரோக்கியம், அமைதி, மகிழ்ச்சி நிறைந்ததாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக, ஆசிரியர் பெருமக்கள், மாணவ பெருமக்கள் அனைவரின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்தி நன்றி கூறுகிறோம். அடுத்து பிஜி தமிழ் மிஸ்ஸஸ் ஜெயராக்கினி. பட்டதாரி ஆசிரியராக 8 ஆண்டுகளும், முதுகலை ஆசிரியராக 20 ஆண்டுகளும், மொத்தம் 28 ஆண்டுகள் உங்கள் பணியை தமிழ் மொழிக்கும் மாணவ சமுதாயத்திற்கும் அர்ப்பணிப்புடன் கொடுத்துள்ளீர்கள். மாணவர்களுக்கு எழுத்தறிவு மட்டுமல்ல, ஒழுக்கம், பண்பு, பணிவு கற்றுத்தந்தவர் நீங்கள். தமிழ் இலக்கியத்தின் சுவையை வாழ்க்கையில் உண்மையையும் ஒரே தமிழ் இலக்கியத்தின் சுவையையும் வாழ்க்கையையும் ஒரே வகுப்பில் இணைத்து கற்பிப்பவர் நீங்கள். நீங்கள் இருக்கின்ற இடத்தில் சிரிப்பலைக்கு பஞ்சமில்லை. இலக்கண இலக்கியத்தில் புலமை வாய்ந்த நீங்கள் பெற்ற அறிவையும் அனுபவத்தையும் மாணவர்களுக்கு புகட்டி அவர்களை பண்படுத்துகின்ற உங்கள் பணியை நினைத்து மிக்க பெருமை அடைகின்றோம். மாணவர்களை போட்டித் தேர்வுக்கு தயாரித்து அழைத்து சென்று வெற்றி பரிசை தட்டி வருகின்ற உங்களை, மாணவர்களை ஊக்குவிக்கின்ற உங்களுடைய ஆர்வம் எங்களுக்கு ஒரு எழுச்சியை கொடுக்கின்றது. அரசு பொதுத் தேர்வுகளில் மாணவர்கள் 100% தேர்ச்சி விழுக்காட்டிற்காக கண்ணயராது தியாக உணர்வோடு உழைத்து மாணவர்களை உச்சத்தில் உயரத்தில் ஏற்றிவிட்ட ஏணி நீங்கள். 28/2/2026 அன்று அரசு பணியில் ஓய்வு பெற்றாலும் உங்கள் உழைப்பின் அடையாளங்கள் இந்த பள்ளியின் வரலாற்றில் மாணவர்களின் வாழ்க்கையில் என்றும் தொடரும். இனிவரும் வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் ஆரோக்கியம், அன்பு, அமைதி, மகிழ்ச்சி நிறைந்ததாக அமைய பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக, ஆசிரியர் பெருமக்கள், அன்பு மாணவ செல்வங்கள், அருட்தந்தையர்கள் சார்பாக உங்களை வாழ்த்துகின்றோம். அடுத்து பிடி சயின்ஸ் மிஸ்ஸஸ் ஜெயராணி. சுறுசுறுப்பில் தேனீக்களை பின்னுக்கு தள்ளி மாணவர் Thank you. சுறுசுறுப்பில் தேனீக்களை பின்னுக்கு தள்ளி மாணவர் மனங்களை அள்ளும் அறிவியல் ஆசிரியை நமது திருமதி ஜெயராணி அவர்கள். உங்கள் 29 வருட ஆசிரிய பயணம் அது கால அளவு அல்ல, மொழியின் மூலம் மனங்களை ஈர்த்த ஒப்பற்ற சாதனை அது. ஏன், எப்படி என்ற கேள்வியில் மாணவர்களை சிந்திக்க தூண்டிய அறிவியல் ஆராய்ச்சியை தூண்டி அறிவியலின் ஆழத்தை உணர்த்துகின்ற மக்கள் மாணவர்களுக்கு உணர்த்துகின்றவர் நீங்கள். மாணவிகளின் கல்வி ஒழுக்கம் மட்டுமல்ல, அவர்களின் குடும்ப பின்புலத்தை அறிந்து கொண்டு மாணவர்களை உற்சாகமூட்டி தேர்ச்சி பெற வைக்கும் உங்கள் கற்பிக்கும் திறன் நினைத்து பெருமை அடைகின்றோம். அரசு பொதுத் தேர்வில் மாணவர்கள் 100% தேர்ச்சி விழுக்காட்டிற்காக தன்னையலாத தியாக உணர்வோடு உழைத்து மாணவர்களை உச்சத்தின் உயரத்தில் ஏற்றிவிட்ட ஏணி நீங்கள். மாணவர்களுக்கு மதிப்பெண்களோடு மனித நேயத்தை முன்னிலைப்படுத்தி மாணவிகளின் மனதில் நீங்கா இடம் பிடித்து விட்டீர்கள். 30/6/2026 அன்று அரசு பணியில் ஓய்வு பெற்றாலும் உங்கள் உழைப்பின் அடையாளங்கள் இந்த பள்ளியின் வரலாற்றிலும் மாணவர்களின் வாழ்க்கையிலும் என்றும் தொடரும். இனி வரும் நாளெல்லாம் ஆரோக்கியம், அமைதி, மகிழ்ச்சி, அன்பு நிறைந்த நாளாக அமைதி ஆண்டாக அமைந்திட பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர் பெருமக்கள் அருட்தந்தையர்கள் சார்பாகவும் மாணவர் செல்வங்கள் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துகின்றோம். கடைசியாக அடுத்ததாக மிஸ்ஸஸ் பவுலின் மேரி 35 ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி ஆரம்ப நிலை மாணவர்களின் அறிவு பயணத்திற்கு தெளிவான திசை காட்டிய கலங்கரை விளக்கம் நீங்கள். எழுத்தறிவு, கணித புரிதல், ஒழுங்கு, பொறுப்புணர்வு என பல அடிப்படை திறன்களை அழுத்தமாக கற்பித்த ஆசான் நீங்கள். பாட புத்தகத்தை தாண்டி நற்பண்புகளை மாணவர்களுக்கு எடுத்துரைத்து சிறந்த மாணவ முத்துக்களை உருவாக்கிய சிற்பி நீங்கள். தாராள குணம் மற்றும் தேவையில் உதவிக்கரம் நீட்டுகின்ற உங்கள் உயர்ந்த உள்ளம் எங்கள் அனைவருக்கும் எழுச்சியை பொழிகின்றது. 31/5/2026 அன்று அரசு பணியில் நீங்கள் ஓய்வு பெற்றாலும் உங்கள் உழைப்பின் ஒவ்வொரு அடையாளங்கள் இந்த பள்ளி வரலாற்றிலும் மாணவர்களின் வாழ்க்கையிலும் பொறிக்கப்பட்டு விட்டது என்பது உண்மை. பயம் நீங்கி நம்பிக்கை வளர மாணவிகளின் கையை பிடித்து நடத்திய பாசத்தின் வடிவமாக இருக்கும் நீங்கள் உடல் நலமும் மன நிறைவும் நிம்மதியும் நல்ல ஆயுளும் கொண்ட இனிதாக அமைய வேண்டும் வருகின்ற காலமெல்லாம் என்று சொல்லி பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள், அருட்தந்தையர்கள், PTA members அனைவரின் சார்பாக உங்களை வாழ்த்துவதில் மிக பெருமை அடைகின்றோம்.
அடுத்ததாக விழா நாயகிகளே, எங்களில் ஒன்றாகி நாளும் நன்றாகி உளம் புகுந்து உறவாடிய சொந்தங்களே, பள்ளி செல்ல வேண்டும் என்ற பரபரப்போ விறுவிறுப்போ இனி உங்களுக்கு இருக்காது. மே மாதத்திலிருந்து உங்களுக்கு இருக்காது. உங்களில் தொற்றிக் கொண்டிருக்கின்ற சுறுசுறுப்பு மட்டும்தான் உங்களோடு வரும். உங்களுடன் வரட்டும். சொந்த பந்தமும் நட்பு வட்டமும் நாளும் சூழ நன்மை பெருகட்டும். நலமே நலம் மட்டுமே நாளெல்லாம் உங்கள் வாழ்வில் நீடிக்கட்டும் என்று வாழ்த்தி, அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டுவதிலும் அங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் சிறந்தது, எழுத்தறிவிப்பதே சிறந்தது என்ற புரட்சி கவி பாரதியின் வரிகளோடு என்னுடைய வாழ்த்துரையை முடிக்க ஆசைப்படுகின்றேன். சுயநலத்தை வளர்க்காத இக்கல்வியை, ஆற்றலை வெளிக்கொணர்கின்ற இக்கல்வியை, மனித குலத்திற்கு விடுதலை தந்த இந்த கல்வியை, நமது பார்வையை கூர்மையாக்குகின்ற இந்த கல்வியை, பண்பட்ட சமுதாயத்தை உருவாக்குகின்ற இந்த கல்வி பணியை தங்களது வாழ்நாளில் பெரும் பகுதியை இந்த விழா நாயகிகள் அர்ப்பணித்து இத்தரணி போற்றும் நலமான சமுதாயத்தை உருவாக்கிய இந்த ஆசிரிய பெருமக்களை மீண்டும் ஒருமுறை நம் அனைவர் சார்பாகவும் வாழ்த்தி வாழ்த்தி பாராட்டி நன்றி கூறுகின்றேன். நன்றி.